அடுத்த செய்தியாக குருவாயூரில் நடைபெறக்கூடிய அந்த ஒவ்வொரு ஏகாதசியுமே அங்க வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த ஏகாதசி உதயஸ்தமன பூஜை அப்படிங்கக்கூடியதை கேரள தேவஸ்தானம் போர்டு தடை விதிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நீங்க வந்து இந்த ப்ரோக்ராமையே நடத்தாதீங்க அப்படின்னு தேவஸ்தானம் போர்டு அறிவிச்சிருக்கு. இது பக்தர்களே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பல பேர் வந்து வழக்குமே தொ- தொடர்த்திருக்கு தொடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த வைக்கம் போராட்டத்துடைய நூற்றாண்டு விழா போய் கலந்துக்கிட்டது, ஸ்டாலின் கலந்துக்கிட்டது பார்த்தோம். சவுத் இந்தியாவை பொறுத்தளவு, தென்னிந்தியாவை பொறுத்தளவு கேரளாவிலே மார்க்சிஸ்ட் கட்சியும் இங்கு திராவிட மாடல் கட்சியும் சமூக நீதி சமநீதிக்காக போராடி வருகிறது அப்படின்லாம் உருட்டுனாங்கன்னு பார்த்தோம். இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆட்சியிலேயும் இந்துக்களுக்கு விரோதமான எல்லா விஷயங்களையும் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் ஸ்ரீரங்கத்திலே கூட நாம் பலமுறை இங்கே ஸ்ரீ டிவிலே பேசியிருக்கோம். சில பூஜை விஷயங்களை எல்லாம் கூட சீக்கிரம் கட்ஷாட் பண்ணுங்க, இந்த மந்திரங்களை உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கோ எங்களை வந்து அந்த வசூல் விஷயங்கள் அதுதான் திரும்ப அதில் தான், அதனால் லேட் ஆகுது, அதனால் இதை கொஞ்சம் நிறுத்துங்க அதை கொஞ்சம் நிறுத்துங்கன்னு ஆகம விஷயங்கள்லேயே கூட ஹெச்ஆர்என்சி தலையிடுகிறது அப்படின்னு பல முறை இங்கே பேசியிருக்காங்க டி ஆர் ரமேஷ் போன்றவர்கள். நம்முடைய அரசு கையில் ஆலயங்களிலே கூட நாகராஜன் அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறத பார்க்குறோம். இப்பொழுது இந்த திராவிட மாடலுக்கு மிகவும் வேண்டப்பட்ட அரசாங்கம் கேரளாவில் வந்து கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஏற்கனவே ஐயப்பன் கோயில் விஷயத்துல எப்படி நடந்துக்கிறத பார்க்குறோம். இந்த குருவாயூரப்பன் கோயிலில் இந்த ஏகாதசிங்கிறது மிக முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த கிருஷ்ணருக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து உதயம் காலையிலே தொடங்கக்கூடிய அந்த பூஜையும் அஸ்தமனத்தில் நடக்கக்கூடிய உதய அஸ்தமனம் பூஜைங்கிறது ரொம்ப, இதற்கு இந்த இரண்டு பூஜைகளுக்குள்ளார எப்படியாவது போய் அந்த குருவாயூர் கிருஷ்ணரை போய் பார்த்துடணும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவல், ஒரு பக்தியின் வெளிப்பாடாகத்தான் பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த நேரத்தை பார்க்கறதுங்கிறது குறிப்பாக அந்த குருவாயூரப்பன் இருக்கக்கூடிய அந்த தலத்துல இருக்கிறதே அவங்க சொன்ன அந்த அந்திய பாக்கியம் ஜனனம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நாராயணத்திலேயே இருக்குது இந்த வார்த்தை. இந்த இந்த ஸ்தனத்துல இந்த இடத்துல நாங்க பிறந்ததே எங்களுடைய பாக்கியம். காரணம் அந்த ஏகாதசி அந்த நல்ல நாள்ல நாங்க இதை அந்த குருவாயூரப்பனை அப்படிங்கிறது. இப்போ அந்த பூஜையை தேவஸ்தானம் போர்டு என்ன பண்ணுது, அதை நிறுத்தலாம். ஏன்னா எங்களால் கூ கூட்டத்தை கண்ட்ரோல் அப்படின்னா இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு என்னன்னா இந்துக்கள் ஒரு இடத்துல அதிகமாக கூடுவதை அவங்க விரும்புறதில்லை.
இப்போ பக்ரீத்தோ ரம்ஜான்லேயோ தொழுகை எப்படி நடக்குது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தால் உந்தப்பட்டவர்கள் இந்த பீட்டா கிட்டான்னு இந்த அமைப்பில் இருந்துக்கிட்டு எப்படி அந்த பூரம் நிகழ்ச்சியை எப்படி பொலிவிளக்கு செய்வதற்காக என்னென்ன வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, எலக்ட்ரானிக் யானை வரைக்கும் கொண்டு வர வேண்டிய அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த கம்யூனிஸ்டுகள் எப்படி இந்துக்களுக்கு விரோதங்கிறது இன்னொரு எக்ஸாம்பிள். சரி, இப்போ இந்த வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, இது மாதிரி ஏகாதசி இல்லை இந்த உதய அஸ்தமன பூஜை செய்ய வேண்டாம்னு முடிவு எடுத்தப்ப அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த ஏகாதசி ஏன் முக்கியம் அப்படிங்கிறது இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அந்த நாளில் தான் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதா கீதா உபதேசம் செய்தார். நாரதர் ஆதிசங்கரரோடு குருவாயூருக்கு அந்த நேரத்தில் தான் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சென்றது
நாராயணியம், இந்த பட்டத்திரியர் அவர் வந்து நாராயணியம் அன்னைக்கு தான் அந்த கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தார் அப்படிங்கிற ஐதீகம்லாம் இருக்குது. அதனால தான் இங்கே பூஜை மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதை இப்படி நீங்கள் வந்து செய்கிறது கொஞ்சமும் நல்லா இல்லை, இது வந்து ஆகம விரோதம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய தந்திரிகள்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக பரப்பனங்கடி உன்னிகிருஷ்ணன் பணிக்கர் அப்படிங்கிறவர், அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேதிக் ஸ்காலர். அவர் அவர் வந்து தேவையில்லாமல் இந்த ஆகம விஷயங்களில் அரசு தலையிடுவதை என்னால் ஏற்றுக்க முடியாது, இது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் முடியுங்கிறார். பண்டப்பிள்ளில் கோபாலமேனன் அப்படிங்கிற அவர் தந்திரிக் ஸ்காலர், அவரும் சொல்கிறாரு இது ரொம்ப மோசமான விளைவுகளில் கொண்டு போய் விட்டுரும். ஏற்கனவே இந்த வய வயநாடு இதுக்கே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரணம் சொன்னாங்க. அது இயற்கை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த யானைக்கு வந்து அன்னாசி பழத்துல வந்து வெடிகுண்டு வச்சு பலரும் அந்த நேரத்தில் சமூக வலைதளங்களை எழுதுனாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்குறோம்.
பட்
அதனால் இயற்கையோடு விளையாடினா வனவிலங்குகளை கொடுமை செய்தால் என்ன நடக்குமோ அதெல்லாம் நடந்தது. இப்பொழுது இந்த ஆகமத்திலையும் கை வைத்திருக்கிறார்கள், இது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு கோபாலமேனன் சொன்னதாக சொல்றாங்க. இப்போ இது நடந்த உடனே என்ன நடந்திருக்கு, இந்த ஏகாதசி இப்போதான் முடிஞ்சது, இதில் நடந்த உடனே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த அரசு தேவஸ்தானம் போர்டு இந்த இது மாதிரி நிறுத்தணும் அப்படிங்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய தலைமை பூஜாரி சென்னஸ் தினேஷன் நம்பூதிரி அப்படிங்கிறவர்கிட்ட கேட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. அவர் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கிட்டாரா இல்லையான்னு தெரியல. இந்த ப்ரொபோசலை அவங்க கண்டு இது மாதிரி நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. இதில் என்ன கொடுமை என்றால், அந்த தலைமை பூஜாரி தினேஷன் நம்பூதிரி அவங்களுக்கு மிகவும் நெருக்கமான உறவினர், எல்லாம் கட்டுமஸ்தா நல்லா இருக்காங்க, திடீர்னு இறந்து போறாங்க. இந்த காலகட்டத்திலே ஏகாதசியில இருந்து பூஜை செய்ய வேண்டிய இந்த தினேஷன் நம்பூதிரி அடுத்த பனிரெண்டு நாளுக்கு அந்த கோயில் உள்ளாரையே வர முடியாத அளவுக்கு தீட்டு இருக்கு. அதனால வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதுதான் அதோடைய ரெப்பர்கேஷன் நடந்திருக்கு, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தந்திரிகள்லாம் எச்சரிக்கிறாங்க.
இது வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் வழி வழியாக வரக்கூடிய ஒரு விஷயத்தை மாற்றுறது தவறு அப்படின்னு சொல்லி படித்தவர்கள், அதே மாதிரி ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே சொல்றாங்க, தந்திரிக்கிலேருந்து எல்லாரும் நான் சொல்றாங்க. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் எப்படி ஐயப்பன் விவகாரத்துல வந்து கை வச்சு பெரிய அளவு அவங்களுக்கு பாதிப்பு அடைந்ததோ அதே போல இது வரும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறாங்க. இது இந்த அரசியல் ரீதியாக என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இதனால அங்க இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீக அன்பர்களே நாளைக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறது அப்படின்னு இதை வந்து பின்வாங்க வேண்டும் இந்த உத்தரவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. செவிசாய்க்குமா கம்யூனிச காம்ரேடு அரசு அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு.